அது அப்புறம் கொடுக்கலாம்.
அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற மோட்டார் அடைக்கல் சான்ஸ் அரிமளம்,
மோட்டார் அடைக்கல் சான்ஸ் அரிமளம்
வெற்றி கோப்பை.
அடி கொடிக்க
கொடிக்கு மாட்டின் உரிமையாளர்
கொடுக்குறது கணேசையா.
துணை சாரதி கொட்டகுடி சதீஷ்குமார்.
ஒன்னாவது வார்டு.
எங்க சதீஷ்?
அப்பா
கொட்டகுடி கருப்பு சதீஷ்.
ஆனந்தா ஆனந்தா கொடிக்கு கப்பு கணேசன் ஒன்னாவது வார்டு.
வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ராணி ஸ்டோர் கணேசன் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றன. மேலும் சிறப்பு பரிசாக கோப்பை வழங்குகின்ற மோட்டார் அடைக்கல் நினைவாக மோட்டார் கணேசன் குடும்பத்தார்கள் சார்பாக வெற்றி கோப்பை. முதல் பரிசினை தட்டி சென்ற துணை சாரதிக்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற பாரம்பரிய பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் மற்றும் சாரதி லாடக்காரர் சலீமண்ணன் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றன.
அடுத்து இரு பெரிய மலை.
இரண்டாவது பரிசு 18,001 வழங்கி சிறப்பிக்கின்ற அரிமளம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் திராவிட முன்னேற்ற கழக நலச்சங்கத்தினுடைய ஒன்றிய பொறுப்பாளர் மரபின் சின்னையா அவர்களிடம் கே.
ஏய் இன்மே
புதுப்பட்டி மரபின் சின்னையா, சிவகங்கை மாவட்ட பாரத பால சரஸ்வதி நலசங்க
அப்பா நானும் எங்கப்பா தம்பியா கூட பேசாம பழையாத
மோட்டார் அடைக்கல் நினைவாக மோட்டார் கணேசன். அந்த மாட்டியை ஓட்டி வந்த சாரதி சலீம் நீலகண்டார்.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சலீம் நீலகண்டன்.
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
மூன்றாவது பரிசு 16,001 வழங்கி சிறப்பிக்கின்ற மாரிக்கண்ணு முத்துக்குமார் பேரூராட்சி தலைவர் அரிமளம்.
நீங்க தான்.
அடுத்தது இருக்கு, நம்ம வாங்க போகணும்.
மச்சான் நான் அப்புறம் பேசிக்கிறேன். பந்தயத்தில் மைக்கா பண்ணுறேன் ஆனந்தா. கொடி வாங்கலைன்னா வர்றோம். கொடி வந்த மாட்டுக்கு ஒதுங்கி தான் ஓட்டணும். பாட்டியா நீ கொடி வாங்கினியா?
அண்ணே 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 அண்ணே
சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க
சபையில பேசணுமியா. அவன் பெரிய ஓட்டாலே எப்படி மறிக்கலாம்? 3 மாடு
மாடு மறிக்கல, ஒதுக்கி தான் விட்டோம்.
தம்பி நீ பேசாத. ஓட்டாளியா தான் கேட்டேன், ஓட்டாளியா தான் கேட்டேன்.
மூன்றாவது பரிசு
நீ
அண்ணே அண்ணே
நாகண்டா கொத்தமங்கலம் மீண்டும் KR Sekar பிரபல தொழிலதிபர்.
மச்சான் தப்புடாது.
அண்ணே அண்ணே, இப்போ ஒன்றும் பேச வேணாம்.
ஆ சரி.
விடுங்க விடுங்க விடுங்க.
இல்லை இல்லை இல்லை, அது தப்புடாது. எங்கேயா இருந்தாலும் கேட்கும்.
இல்லை இல்லை, இந்த இது கொடுக்கலையே.
ஆ பெரிய மாடு 4வது பரிசு
நான்காவது பரிசு சிவகங்கை சீமை மேல செம்பன்மியார்
மேல
யாரு மாடு?
பாலசுந்தரம்.
நல்லா பாலச்சந்திரன். ஓட்டினா சரியா சரியா
விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம்.
மேற்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம். அந்த மாட்டியை ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரம்.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரம்.
சரி, ரைட்டு ரைட்டு ரைட்டு. துட்டு மேலே வாங்கிட்டு inpu inpu.
சதீஷ்குமார்.
இந்தா மாற்றி செல்வராஜா.
8 என்பு கருப்பு சதீஷ்குமார்.
ஆ ரைட்டு.
அதை வழங்கி சிறப்பிக்கின்ற
அதை வழங்கி சிறப்பிக்கின்ற
சேத்துமேல் செல்லையனாருக்காக அழகு hotel national tailor Chidambaram.
சேத்துமேல் செல்லையனாருக்காக அழகு hotel national tailor Chidambaram. அந்த மாட்டியை ஓட்டி வந்த சாரதி மரப்பட்டியைச் சேர்ந்த கமல்.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மரப்பட்டியைச் சேர்ந்த கமல்.
அந்த மாட்டிற்கு கொடி பரிசு. அந்த மாட்டிற்கு கொடி பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற மோட்டார் அடைக்கல் நினைவாக மோட்டார் கணேசன் குடும்பத்தார்கள்.
அந்த மாட்டிற்கு கொடிப்பரிசு வழங்கி சிறப்பிக்கின்ற மோட்டார் அடைக்கல் நினைவாக மோட்டார் கணேசன் குடும்பத்தார்கள்.
மாடு ஒன்றும்.
என்ன
இரண்டாவது கோப்பை வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற
மாட்டிற்கு குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்ற லாடக்காரர் சலீம்.
சிறப்பிக்கின்ற லாடக்காரர் சலீம்.
அது கொடுத்தாச்சா?
அதனை பெறுகின்ற துணை சாரதி சுந்தர பாண்டியன். துணை சாரதிக்கு தான் குத்து விளக்கு.
கப்பு மாட்டுக்காருக்கு ஒரு கப்பு, ஒரு கப்பு ஓட்டாளிக்கு, ஒரு கப்பு மாட்டுக்காரருக்கு.
மாட்டு பரிசு கொடுத்தாச்சு. ரெண்டாவது
இப்ப கொடி பரிசு வாங்கிட்டு போ. அப்ப கொடி பரிசு கொடுத்துட்டு இருக்க.
ஏஆர் முத்து அம்மன் ஜுவல்லர் அரிமளம் கொடி பரிசு 1501. இரண்டாவது பரிசு தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டம்பட்டி பங்களாமணி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கருப்பையா சாண்டிலியன் நாகராஜ்.
ஓட்டாளி
தேனி மாவட்டத்திலிருந்து சிறப்பித்த
முருகன்.
கொடுத்திருந்தா தான் நான் அறிவிக்கிறேன்.
நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கங்க.
தேனி மாவட்டம் பூசாரி கவுண்டம்பட்டி பங்களாமணி அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி முருகன் சாண்டிலியன் நாகராஜ். மூன்றாவது செல்வம் அவர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மஞ்சக்கரை 18ஆம் படி கருப்பர். வெள்ளாட்டு மங்கலம் ஆதித்யா துளசி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி சுப்பையா கருத்த கண்ணன் நாட்டாணி கோட்டை.
நாலாவது.
அரிமளம் எஸ்பி செல்வராஜ் பூபதி. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பேராவூரணி சத்தியமூர்த்தி.
சரி, அது குலுக்கி போட்டுக்குவோம். ரெண்டில் வந்து ஒரு கப்பு ஒரு ஆளுக்கு.
சி.எஸ். சின்னையா மெடிக்கல் அரிமளம்.
சரி கொடு கொடு. செல்வராஜ்.
அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் Arimalam Selvaraj, SP Pattalam SMM Ravi, SRM SPM Sala.
அவ்வளோ. சரி, சின்ன மாட்டுக்கு ஒன்று செய்யணுமே. கோப்பை ரெண்டு பெருசு சின்னம்னு எழுது. இங்கே பெருசு சின்னம்னு போடு கொண்டா. ஜாஸ்தி இருந்தாங்க.
உள்ள போய் பார்த்துட்டு இருக்க கூடாது. 16,000 இருக்கிற 8 8 தான், 2 செட்டு panthayam.
இல்லைடா, அடுத்து
அறந்தாங்கி MSR Thottichimal
அறந்தாங்கி MSR Thotti
முதல் செட்டு, முதல்
சிராயம்பட்டி பாப்பாத்தியம்மாள் கோட்டை Chidambaram அந்த பக்கத்துல நிற்கிறாப்ல.
பாப்பாத்தியம்மாள் kottaiyur
செட்டு.
முதல் சுற்று இரண்டாவது சுற்று உங்களை கொடுத்துருக்கிறேன்.
ரெண்டாவது இருக்கு, தனியாக இருக்கு.
இது ரெண்டாவது பரிசு. அதே இதுல ஒண்ணு அதுல ஒண்ணு எடுங்க. இந்த கவர்ல ஒண்ணு அந்த கவர்ல ஒண்ணு.
எது
ரெண்டு
kottaiyur Chidambaram அம்பலா நாட்டாணி சுயரா சக்கியல் வந்தமாள்.
இருடா, அதெல்லாம் சண்டை இருக்கு. ரெண்டாவது பரிசு ஆறாவது.
இரண்டாவது நிற்கிறீங்க. அரிமளம் சின்னராஜ சேர்வை.
இது யாருக்கு? நமக்கு தானா?
நீங்க ஒண்ணு எடுத்துக்கங்க, அவங்கள்ட்ட ஒண்ணு கொடுத்துருங்க.
வந்து வாங்கடா.
ஆளுக்கு 600 600
நீங்க ஒண்ணு எடுத்துக்கோங்க.
அவங்களுக்கு கொடுத்துருங்க. திருவாப்பாடி வெண்ணாமூர் கம்பு
இந்தா நீ வாங்கிக்க.
மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன்.
அப்புறம்
இரண்டாவது சுற்று அரிமளம் சின்னராசு சேர்வைக்கார உரிமையாளர் காணாருடா கிங் டைகர் நினைவாக ருத்ரா அப்பாஸ் பேரா ஊரணி.
இந்த ஐயப்பா.
ஐயப்பன் எனக்கு கொடுத்துருங்க.
அடுத்து நாலாவது பரிசா.
நான்காவது பரிசு 2001 வழங்கி சிறப்பிக்கின்றது ஆறுமுகமேளா சபரி அரிமளம் தேசிய சிதம்பரம் அவர்கள் அரிமளம்.
கொடுத்துருங்க.
இந்தாங்க தம்பி, இது
கொடி பரிசு
ஆறு வேலை
முதல் ஓட்டு வந்த சாரதி மூத்த சாமி, மூத்த சாரதி சின்னசாமி.
ஆறு வேலை வாங்க, ஆறு வேலை அடுத்த வருஷம் சொல்லிடுவாங்க. ஆ இங்கே போ, டிவிக்கு போ.
திரும்ப. ஆ ஆ
ஆ இருக்கு.
கொடி பரிசு முதல் சுற்று அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் சக்திவேல்
ஆ இருக்கு. அடுத்து
இரண்டாவது சுற்று சிராயம்பட்டி பாப்பாத்தி அம்மாள்.
ஆ இந்தாப்பா, எது சின்ன எது பெருசுன்னு நீங்களே சொல்லுங்க. யாரு?
சக்திவேல் நாட்டாருக்கு சின்ன பொண்ணு, சிராயம்பட்டிக்கு வெள்ளி
சரி, பெருசு. ஆ சரி. ஆ குத்து. ஆ ஆ அப்பா இது வந்து இங்கே அப்படியே இரு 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 இரு.
சக்திவேல் நாட்டார் சூர்யா.
ஏய் கணேசா போஸ் கொடு, போஸ் கொடு. அப்பா இது ஆ
யாராச்சும் சின்ன பிள்ளை
ஏ இரு இரு, நீ வாடா சிங்க குட்டி. ஏ இருடா, நீ இல்லை எடுறா எடுறா, இதில் ஒன்று எடுறா. ஆ யார் யோகாரன் நான் சொல்கிறப்பா. நாட்டார் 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 தானே, நாட்டாணி வேண்டாம்.
நாட்டாணி சூர்யா, நாட்டாணி சூர்யா.
சரி சரி, அடுத்த வருஷம் வாங்கிக்கலாம். சரி வாங்க வாங்க வாங்க.
சிறப்பு செய்த மாநில மற்றும் மாவட்ட சங்க நிர்வாகிகள், காவல்துறை சார்ந்த நண்பர்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ.